கன்னிராசிக்காரர்கள் கோடீஸ்வரன் ஆகுவதற்கு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியும். கன்னிராசிக்கு கோடீஸ்வரன்னா என்ன? எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பணம் நிறைய கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுறது கோடீஸ்வரனா? அது இல்லை. நான் எங்கே இருக்கேன், எப்படி இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியணும். நான் இருக்கிற வாழ்க்கை எல்லாருக்கும் பிடிக்கணும், எல்லாரும் என்னை பார்த்து பெருமைப்படணும் அப்படி நினைக்கிறது தான் கோடீஸ்வரன் நினைப்பாங்க கன்னிராசிக்காரர்கள். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதோ நான் அழகாக அதை செய்யணும், அதான் கோடீஸ்வர யோகம். என்ன இந்த பிரபஞ்சத்தில் நான் வந்திருக்கிறேன்னா சும்மா போயிடக்கூடாது. இங்கே என்னை எல்லாரும் திரும்பி பார்க்கணும், என்ன ஒரு தடவையாவது அவங்க பார்க்காம போகக்கூடாது. இதை யோசிக்கிறவங்க தான் கோடீஸ்வரன். இதுதான் கன்னிராசி. அந்த காலம் இப்போ உங்களுக்கு வந்துடுச்சு. இனிமேல் இந்த உலகம் உங்களை பற்றி பேச போகுது, இந்த உலகம் உங்களை பற்றி மதிக்க போகுது. அதுக்கு நீங்கள் சில விஷயங்களை மிதிக்காமல் வரவே முடியாது. மிதிக்கிறதுனா எல்லாரும் தப்பாக சொல்கிறாங்களே, இல்லை. அவமானத்தை மிதிக்கணும், கஷ்டத்தை மிதிக்கணும், பிரச்சனைகளை மிதிக்கணும், தர்ம சங்கடத்தை மிதிக்கணும். இதுக்கு பிறகு தான் நம்மளை பல பேர் மதிப்பான். இதையெல்லாம் மிதிச்சிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களை எல்லாரும் மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் வருதுன்னா கவலைப்படாதீங்க. அதுக்கு ஒரு முடிச்சு அவுக்கிறதுக்கு வாய்ப்பு ஆண்டவன் உங்களுக்கு கொடுப்பான். உங்களால் மட்டும்தான் சில முடிச்சுகளை அவுக்க முடியும். பெரிய பெரிய பிரச்சனைன்னு உட்காந்துருப்பாங்க உங்கள் குடும்பத்திலேயோ நண்பர்களோ உங்கள் சகோதர சகோதரிகளோ யார் வேணாலும். எளிமையாக நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அது ஈஸியாக இருக்கும். எப்படிங்க இது அப்படின்னு. அதுதான் கன்னிராசி. கன்னிராசியோட பரம்பொருள் உங்கள் புத்திசாலித்தனம், நீங்கள் உங்களுக்கு எஜமானராக இருக்கிறது தான். ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்கணும், நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னா நீங்கள் உங்களுக்கு எஜமானராக இருக்கணும். நீங்கள் எஜமானராக இருந்தால் மட்டும்தான் கன்னிராசிக்காரர்கள் மிகப்பெரிய முன்னுதாரணமாக நீங்கள் வருவீங்க. பல ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. நீங்கள் ஆனால் லேபராக தான் இருப்பீங்க. லேபராக இருந்து கோடீஸ்வரனாக வருவீங்க. கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வரக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். நேரடியாக மேல்நிலைக்கு போக முடியாது. அதனால் கீழ்நிலையில் அலங்காரம் பண்ணி உங்களை மற்றவங்களை திசை திருப்பி மற்றவங்களை உங்கள் மேலே ஒரு பார்வை பட வைப்பீங்க பாருங்கள். அன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல யோகம் ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் இதை சந்திக்காமல் வரவே முடியாது. சில அவமானங்களை சந்திப்பீங்க, சில எதிர்ப்புகளை சந்திப்பீங்க, சில பேர் உங்கள்கிட்ட சவால்லாம் விடுவாங்க, அதையும் சந்திப்பீங்க. அதையெல்லாம் சந்தித்த பிறகு தான் உங்களுக்கு ஆண்டவன் கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்குறான். இதை சந்திச்சிட்டா உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கன்ஃபார்ம். அது ஒன்றே ஒன்று, நீங்கள் சந்தித்த விஷயத்தை திரும்பி சந்திக்க மாட்டீங்க. ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. கன்னிராசிகருடைய பெரிய பலம் என்ன தெரியுமா? விஸ்வரூபமாக ஒரு விஷயத்தை யோசிக்கிறது. விஸ்வரூபமாக எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக யோசிக்க மாட்டாங்க. பெரிய விஷயமா இருக்கட்டும், செஞ்சு பார்ப்போமே, ஒரு தடவை இதை நடத்தி பார்ப்போமே, ஏன் முயற்சி பண்ணுவோமே? இந்த முயற்சிங்கிற வார்த்தையை கன்னிராசிக்காரர்களால் உருவாக்கப்பட்டது. முயற்சிங்கிற வார்த்தையே ஒரு பெரிய அரக்கனாக இருப்பான், ஒரு பெரிய காம கொடூரனாக இருப்பான், இல்லை ஒரு பெரிய அசிங்கமானவனாக இருப்பான், அவனை கூட மாற்றக்கூடிய சக்தி இந்த கன்னிராசிக்கு உண்டு. ஒரு சன பொழுதாவது அவனை தன் கண்ட்ரோலில் நிப்பாட்ட கன்னிராசியால் முடியும். அப்படிப்பட்ட கன்னிராசி தான் உலக புகழ் பெற முடியும். அதான் கோடீஸ்வர யோகம். கெட்டவனையும் அயோக்கியனையும் ஒரு சனப்பொழுது நம்ம கண்ட்ரோலில் நிப்பாட்ட முடியும் கன்னிராசியால். அதே மாதிரி எப்பேற்பட்ட சிரமங்கள், வருத்தங்கள், கஷ்டங்கள், இடர்பாடுகள் இதெல்லாம் வந்தாலும் அடுத்த வினாடியே தட்டி சொல்லுவாங்களே, தொடச்சிட்டு உடனே அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. இதுதான் கன்னிராசி. அதையே நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறதோ, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையோ, இதை யோசிக்க நிறைய பேர் கன்னிராசிக்காரவங்க ஜாதகம் பார்ப்பாங்க. என்ன தெரியுமா பார்ப்பாங்க? அடுத்த ஸ்டெப்பு நான் என்னங்க செய்யணும், என்ன செய்யணும், நான் இந்த இடத்த அடையணும், என்ன பண்ணணும்? அதுக்கு தான் எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இதுதான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான முதல் படி. எந்த எல்லைக்கும் போகணும். ஆஹா இது நடந்துருச்சுங்க அப்படின்னு கன்னத்தில் கையை வச்சுட்டு உட்காந்துருக்கிறது கிடையாது. ஒரு வினாடி தான் இருக்கும், ஒரு நிமிஷம் தான் இருக்கும். அந்த ஒரு நிமிஷத்தை நமக்கு சாதகமாக மாற்றணும். இதுதான் கன்னிராசி. ஒருத்தவன் யோசிக்கிறத கூட தனக்கு யோசிக்க வைக்கணும். இதுதான் கன்னிராசி. ஆனால் யாருக்கிட்டையும் தன்னுடைய கடமையை செய்யுங்க, ஆனால் அவன்கிட்ட மிச்சமே வைக்காதீங்க, தூக்கி எறிஞ்சிருங்க. 10 ரூபா பணமாக இருந்தாலும் எல்லாரையுமே லேபராக வச்சுங்க, பணம் கொடுத்துருங்க. இன்றைக்கி இது செஞ்சிருக்காரு இவர், நம்ம பிறகு பார்த்துக்கலாம்னு நினைக்காதீங்க. உங்களால் முடிஞ்சது கையில் கொடுத்துருங்க. அவங்க உங்களை மறக்கக்கூடாது. இப்படி தான் இருக்கணும். ஒரு நாளும் கன்னிராசிக்காரர்கள் வந்து கன்னிராசிக்காரர்கள் இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்குற அளவுக்கு வச்சுக்கிறாதீங்க. கன்னிராசிக்காரவங்க இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் கன்னிராசிக்காரர்கள் இதை கொடுக்கணும். அவங்க எனக்கு இந்த அம்மா பேலன்ஸ் கொடுக்கல, இந்த ஐயா பேலன்ஸ் கொடுக்கல அப்படின்ற வார்த்தையை யாரும் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. மகாராசையா, மகாராணியா, அந்த அம்மா நாம் சொல்லுவாங்கல்ல, வேலை பார்த்து முடிஞ்ச உடனே அந்த கை ஈரம் கரையிறதுக்குள்ளே அந்த பணம் கிடச்சிருன்னுவாங்க. அது யார் கொடுப்பான்னா கன்னிராசிக்காரவங்க தான். தனக்கு இருக்கோ இல்லையோ இன்னொருத்தவங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. அது சொந்த காசில் கொடுக்குறாங்களோ இல்லையோ இன்னொருத்தன் காசு எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. குடுறா குடுடா அப்படின்னு தைரியமாக பேசுவாங்க. கொஞ்சம் சில நேரங்களில் மரியாதை இல்லாமல் கூட வார்த்தைகள் வரும். எதுக்காக? அன்புக்காக வரும். இதுதான் கன்னிராசி. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் அன்பு, ஆசை, உங்கள்கிட்ட இருக்கிற அறிவை அள்ளி கொடுத்துடாதீங்க. உங்கள் அன்பு, பாசம், அறிவு உங்கள் பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுத்தாலும் சரி, அது பிரயோஜனம் கிடையாது. என்ன நேத்தி கொடுத்த இன்னைக்கு கொடுக்கலன்னு விடுவாங்க, நேத்தி கொடுத்த இன்னைக்கு கொடுக்கலன்னு விடுவாங்க. எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கறத விட கிள்ளி கொடுங்க. எல்லாத்தையும் ஃபிக்சடில் போட்டு வச்சுங்க. உங்கள் அறிவை, உங்களை அன்பை, உங்கள் பாசத்தை அது தேவைப்படும் போது கொடுங்க. நீங்கள் பொக்கிஷம். நீங்கள் தேவைப்படும் போது கொடுத்தாதான் உங்களுக்கு யோகம், உங்களுக்கு பலம், உங்களுக்கு கௌரவம். முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னா அது வேஸ்ட்டு. நீங்கள் கும்பிட்ற தெய்வம் உங்களை கைவிடாதுங்க. நீங்கள் எந்த சாமியை வழிபாடு பண்ணுறீங்களோ தொடர்ந்து அந்த வழிபாடு பண்ணுங்க. அந்த வழிபாடு தான் உங்களை கோடீஸ்வரன் ஆக்கும். மாற்று கருத்தே கிடையாது.
அதே மாதிரி நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு அவமானமும் வெகுமானமாக மாறும். அவமானத்தை சந்திப்பீங்க, ஒரு பைசா இருக்காது, லைஃப்பை ஆரம்பிப்பீங்க. ஒன்லி உங்கள் புத்திசாலித்தனம் தான். உங்களை நம்பி தான் ஒருத்தவங்க பொறுப்பை ஒப்படைப்பாங்க. நீங்கள் அந்த நம்பிக்கையை வாங்கக்கூடியவர்கள். நம்பிக்கை பாத்திரம், அட்சய பாத்திரம் மாதிரி நீங்கள் நம்பிக்கை பாத்திரம். அந்த நம்பிக்கை பாத்திரம் உங்களை என்றைக்குமே கெடுக்காதுங்க. மனபலம் தான் உங்களை உயர்த்தி கொண்டு போகும். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு முதல் ஸ்டெப், நீங்கள் நினைக்கிறத ஆரம்பிங்க. இனிமேல் நீங்கள் நினைக்கிறத செய்யுங்க, அது உங்களை பெரிய அளவில் கொண்டு போகும். எதுக்கும் உடஞ்சி போகாதீங்க, உடையவே உடையாதீங்க. ஏன் நம்ம பார்ப்போம்டா, நான் சொன்னேன் இல்லைங்களா, தூசி பட்டுடுச்சு, தட்டி விட்டுருவோம், கிளம்புவோம், பார்த்துப்போம், அதுதான் இப்போ பிளான். இந்த பிளானுக்குள்ளே கன்னிராசி வந்துட்டீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறது உறுதி. நீங்கள் உங்களை எத்தனை பேர் ஏமாற்றிருக்காங்க? எதில் ஏமாத்துனாங்க? பணத்தில் ஏமாற்றிருக்காங்க. உங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு துரோகம் பண்ணியிருப்பாங்க. உங்கள்கிட்ட ஆசை வார்த்தையை சொல்லி அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. அதில் பாடம் கற்றுக்கிட்டீங்க பார்த்தீங்களா, அதுதான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான முதல் பகுதி. அதனால் கடவுள் ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் உங்களை கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காலமும் கீழே இறங்க மாட்டீங்க. ஒன்றும் இல்லை, 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை இப்படி எடுத்து பாருங்கள். இதோ இருக்குது, இது இப்படி ஃபோன் இருக்கும். இந்த ஃபோனில் 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் ஃபோட்டோ பாருங்கள், உங்கள் ஸ்டேட்டஸை பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பீங்க, அடுத்த கட்டம் முன்னேறி இருப்பீங்க. ஆனால் அந்த 5 வருஷத்துக்குள்ள அவமானத்தை பார்த்துருப்பீங்க, கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க, வருத்தத்தை பார்த்துருப்பீங்க, பிரிவை பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நகர்த்திருப்பீங்க. இனிமேல் நான் இப்படி தாண்டா இருக்கணும், எனக்குன்னு ஒரு ஸ்கெட்ச், எனக்குன்னு ஒரு ட்ரெண்டிங், எனக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க், இதை ஏற்படுத்திப்பீங்க. இதுதான் உங்களுடைய பலம். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க கன்னிராசிக்காரர்களே, உலகத்தில் எல்லாம் தற்காலிகமானது, எல்லாமே தற்காலிகமானது. அன்பு தற்காலிகமானது, பாசம் தற்காலிகமானது. உலகத்தில் எல்லா வேஷம்தான். பதவி தற்காலிகமானது. தற்காலிகம் இந்த உலகம். இங்கே வந்தோம், வாழ்கிறோம், போகிறோம். வாழ்கிற காலம் சிறப்பாக வாழ போகிறோம், அவ்வளோதான். இதை மட்டும் மனசில் பதிவு பண்ணுங்க. கடவுள் உங்கள் பக்கம் நிற்கிறார். உங்கள் உழைப்பு தான் உங்களுடைய பெரிய மூலதனம், உங்கள் புத்திசாலித்தனம் தான் உங்களோட மூலதனம், உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் மூலதனம். இதுதான் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான முதல் ஸ்டெப், இதுதான் முதல் படி. இந்த படியை புரிஞ்சுக்கிங்க, ஜாலியாக இருப்பீங்க. இன்னிலிருந்து நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறீங்க. இந்த ஜாதகர் கன்னிராசிக்காரர்கள் பிரபலமாகிறீங்க. உங்களை சொல்லுவாங்க இல்லைங்களா, பேப்பரில், டிவியில், ஹெட்லைனில் வரப்போகிறீங்க. என் வார்த்தை பலிக்கும். நினச்சி பாருங்கள், அந்த கதாபாத்திரத்தை நினச்சி பாருங்க, எங்கேயோ போகிறீங்க. ஹார்ட்ரிக் வெற்றிலாம் கொடுக்க போகிறீங்க கன்னிராசிக்காரர்கள். ஒரு பொழுதும் எனக்கு இது வராது, கிடைக்காது அப்படின்னு பயந்துடாதீங்க. பயம் உங்கள் கிட்டேயே வரக்கூடாது. உங்கள் படிப்பு, உங்களுடைய அறிவு உங்களை முயற்சி பண்ணும். யாரும் யோசிக்காத ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க பாருங்க, அதுதான் கன்னிராசி. யாரும் யோசிக்காத யோசிப்பீங்க. யோசிச்சிருக்கீங்களா இல்லையா? மனசை தொட்டு சொல்லுங்கள், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.